குருபியோ நமக. வரும் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சனி பகவான் கும்பத்தில் வக்ரம் அடைகிறார். இந்த வக்ர நாட்கள் மொத்தம் நூற்றி முப்பத்தி ஒன்பது நாட்கள். அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் வரும் நவம்பர் பதினைந்து வரை இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருப்பார். சாதாரணமாக இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய இந்த சனி பகவான் வருடத்திற்கு ஒரு முறை வக்ரமடைவார். சனி சஞ்சரிக்கும் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டிற்கு சூரியன் வரும் பொழுது சனி வக்ரம் அடைவார். மீண்டும் இந்த சூரியன் சனி சஞ்சரிக்கும் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டிற்கு செல்லும் பொழுது இவர் வக்ர நிவர்த்தி அடைவார். நம் எல்லோருக்குமே தெரியும் சனி ஒரு மந்தன் என்று. எந்த செயலையும் காலதாமதப்படுத்துவான். நாம் அறிந்த உண்மை இது. அதே சமயம் இவன் நம்மை சிந்திக்க வைப்பான், சீர்தூக்கி பார்க்க வைப்பான், நம் பிழைகளை உணர வைப்பான், நம்மை திருத்திக் கொள்ள அவகாசம் கொடுப்பான், உண்மை நிலையை புரிய வைப்பான், நம் அவசரத்தை கட்டுப்படுத்தி யோசிக்க வைப்பான். சிலர் தனது நிறைவேறாத கனவுகளால் நொறுங்கி போவார்கள். நம்மை ஒரு இன்ட்ரோவர்ட்டாக மாற்றக்கூடியவன் இந்த சனி பகவான். பாரபட்சமின்றி நம்மை நடக்க கற்றுக் கொடுப்பான். இந்த காலகட்டத்திலே நாம் சிந்தனையை செலுத்த வேண்டியது நம்மை புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய விஷயத்தை பற்றி மட்டும்தான். இந்த கிரகம் படிப்பு, விவசாயம், கட்டிடம் கட்டுதல் போன்ற காரகத்துவங்கள் உள்ள ஒரு கிரகம். இந்த லைனில் இருப்பவர்களுக்கு இப்பொழுது சற்று சுணக்கம் ஏற்படக்கூடிய நிலை. நமது சமூக உறவுகளை அலசி ஆராய்ந்து சீர்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டியது நமக்கு மிகவும் அவசியம். நாம் வாழும் முறைகள், நியாய அநியாயங்களை நாம் அலசி பார்த்து கொள்வதற்கு இவன் ஒரு அவகாசம் கொடுக்கிறான் என்று நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் குரு தன் பகைவன் வீடான சுக்கிரன் ஆளும் ராசியில் இருக்கின்றான். சனி தன்னுடைய சொந்த வீடான கும்பத்தில் இருக்கின்றான். ராகு மீன ராசியிலும் கேது பகவான் கன்னி ராசியிலும் இருக்கின்றார்கள். பொதுவாக தான் இருக்கும் ராசியிலிருந்து ஒரு கிரகம் பின்னோக்கி செல்வதை வக்ரம் என்று நாம் சொல்கிறோம். ஆனால் இந்த முறை சனி பகவான் வக்ரம் அடையும் பொழுது கும்பத்திலிருந்து மகரத்திற்கு செல்லாமல் தான் இருக்கும் அதே கும்பராசியிலேயே பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதம், சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் வரை பின்னோக்கி நகர்ந்து வருகிறார். பின் நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து இவர் நேர்கதியில் சஞ்சரிக்க ஆரம்பிப்பார். இந்த காலகட்டத்திலே பன்னிரண்டு ராசியினருக்கும் ஏற்பட போகும் சில பலன்களை நாம் பார்க்கலாம். ஜூன் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு பதினோரு மணி இருபத்தெட்டு நிமிடத்திற்கு வக்கரகதி தொடங்கி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ராத்திரி ஆறு ஐம்பது வரை இந்த வக்ர நிலைமை நீடிக்கும். அதன் பிறகு சனியானவன் நேர்கதியிலே செல்ல ஆரம்பிப்பான். நான் சொல்லும் பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் மட்டும்தான். ஜனனகால ஜாதகத்திலே தசா புத்தி அனுசரித்தே நிச்சயமான பலன்களை கூற முடியும். நீதி, நியாயம், நேர்மை, தர்மம், ஆயுள் எல்லாவற்றிற்கும் காரகத்துவம் உடையவன் இந்த சனி பகவான். பொதுவாக ஒருவருக்கு சரியான பலன்களை கூற வேண்டுமென்றால் அவருடைய ஜாதகத்திலே சனி இருக்கும் நிலை, தசா புக்தி, அந்தரம், அவர்களுக்கு என்ன தசை நடந்து கொண்டிருக்கின்றது, கோச்சாரத்தில் என்ன தசை நடந்து கொண்டிருக்கின்றது, ஏழரை சனி இருக்கின்றதா, அஷ்டம சனி இருக்கின்றதா, ஜன்ம சனி இருக்கின்றதா, அர்த்தாஷ்டம சனி இருக்கின்றதா, அல்லது சனி கண்டகத்தில் இருக்கின்றாரா போன்ற பல விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டுதான் ஒருவருக்கு சரியான பலன்களை கூற முடியும். எனவே இப்பொழுது கூறக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் தான். இதை ஒரு கைடன்ஸாக மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள். இனி இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலத்திலே ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலாபலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த சனி வக்ர பெயர்ச்சி, அதாவது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை உள்ள நான்கரை மாத காலங்கள் நூற்றி முப்பத்தொம்போது நாட்களில் உங்களுக்கு என்ன பலன்கள் ஏற்படும் என்றால், இந்த சனி கும்பராசியிலேயே வக்ரமடைகிறார். சனியிலேயே ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஜென்ம சனி என்று நமக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய சனி இருந்தாலும் இந்த வக்ர சனி என்பது நமக்கு பெரும்பாலும் இந்த முறை நன்மையே செய்ய போகிறது. கும்பத்தில் வக்ரமடைந்தாலும் இந்த சனி பகவான் மகரத்தை நோக்கி பின்னாக நகராமல் கும்பராசியிலேயே இவர் வக்ரகதி அடைகிறார். இதன் மூலமாக பெரும்பாலும் எல்லா லக்னக்காரர்களுக்கும் எல்லா ராசிக்காரர்களுக்கும் பெரும்பாலும் நல்ல பலன்களையே இவர் கொடுப்பார். ஆனால் சனி என்பவன் நியாயக்காரகன், சத்தியவான். யாருக்கு என்ன பலாபலன்களை கொடுக்க வேண்டுமோ அதை நிச்சயமாக கொடுப்பான். நாம் பூர்வ ஜென்மத்திலும் சரி இந்த ஜென்மத்திலும் சரி செய்திருக்கும் நன்மை தீமைகளை ஆராய்ந்து நன்மைகளை செய்திருந்தால் அதற்குரிய நல்ல பலன்களையும், கெடுதல்களை செய்திருந்தால் அதற்குரிய தீய பலன்களையும் நாம் அனுபவிக்காமல் அவர் விடமாட்டார். அரசன் முதல் ஆண்டி வரை யாராக இருந்தாலும் சரி, ஏன் கடவுளாக இருந்தாலும் இந்த சனியின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க முடியாது. சுய ஜாதகத்திலே சனி நல்ல நிலையில் இருந்து ராகு அல்லது செவ்வாயுடன் கூட்டு சேராமல் இருந்தால் நிச்சயமாக பல நல்ல பலன்களை நாம் அடைய முடியும். சுய ஜாதகத்தில் சனி வக்ரமாகவோ நீச்சமாகவோ அஷ்டகமாகவோ இருந்து அதனுடன் சேர்ந்து ராகுவோ செவ்வாயோ இருந்தால் பலவித பிரச்சனைகளை நாம் அனுபவிக்க நேரிடும். துலாம் ராசியின் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே சனி சஞ்சரிக்கிறார். இவர் இந்த ஐந்தாம் பாவத்தில் வக்ர சனியாய் சஞ்சரிக்கும் பொழுது உங்களுக்கு இதுவரை புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக புத்திர பாக்கியம் ஏற்படுவதற்கான ஒரு நல்ல அனுகூலமான நேரம் இது. சிலருக்கு இயற்கை முறையில் கருத்தரிக்காவிட்டாலும் செயற்கை முறை கருத்தரிப்பை முயன்று பார்க்கலாம். நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். திருமணம் ஆகாமல் காத்து கொண்டிருக்கும் பிரம்மச்சாரிகளுக்கு திருமண யோகம் வந்து சேரும். நீங்கள் இந்த காலகட்டத்திலே நாய்களிடமிருந்து மிக ஜாகிரதையாக உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். சனி என்பவன் இந்த துலாம் ராசியிலேதான் உச்சமடைகிறான். இந்த ராசிக்காரர்களுக்கு இவர்கள் ஜென்ம பூமியை விட அயல் நாட்டிலேதான் மதிப்பும் மரியாதையும் அதிகமாக கிடைக்கும். எனவே உங்களுக்கு அயல் நாட்டிலே வேலை செய்யும் சந்தர்ப்பம் கிடைத்தால், அயல் நாட்டிலே படிக்க ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால், அயல் நாட்டிலே வியாபாரம் செய்ய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு நிச்சயமாக நீங்கள் அயல் நாடு செல்லலாம். மிக அனுபவசாலியான நீங்கள் பெரிய அந்தஸ்திலே இருப்பவருடைய ஆதரவுடன் நிச்சயமாக முன்னுக்கு வருவீர்கள். பிஸ்னஸில் இருப்பவர்களுக்கு பெரும் லாபம் கிடைக்கும். யாராவது புதிதாக தொழில் முயற்சியில் ஈடுபட்டால் அவர்களுக்கு தொழில் செய்யும் வாய்ப்புகள் கிடைப்பதுடன் தொழிலில் முன்னேற்றமும் நல்ல அங்கீகாரமும் நல்ல கைடன்ஸும் கிடைக்கும். படிக்கும் குழந்தைகள் படிப்பிலே முன்னேறுவார்கள். அயல்நாடு சென்று படிக்க விரும்பினால் அயல்நாடு சென்று படிப்பார்கள். சிலர் ஸ்காலர்ஷிப் வாங்கி கொண்டு அயல்நாடு மேல் படிப்பிற்காக செல்வார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு அவர்கள் விரும்பிய இடத்திற்கு மாற்றம் கிடைக்கும் அல்லது ஒரு பதவி உயர்வுடனான ஒரு மாற்றம் கிடைக்கும்.